வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் இலா. நம்ம தமிழ்நாட்டில் திண்டுக்கல் டு தேனி ரோட்டில் கொடைக்கானல் மலை ஏற ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலேயே இடது பக்கமாக மஞ்சளார் டேம் வியூ பாயிண்ட் தெரியும். தேனி மாவட்டத்தில் இருந்து முப்பது கிலோமீட்டரில் இருக்குது இந்த டேம். மஞ்சளார் டேமில் இருந்து அஞ்சு கிலோமீட்டர் மேலே போனால் வரட்டாறுன்னு சொல்கிற வழுக்குப்பாறை அருவி இருக்குது. அந்த அருவிக்கு போயிட்டு வழுக்கி வழுக்கி சறுக்கி சறுக்கி நல்லா குளியல் போட்டு மீன் சாப்பிட்டு அப்படியே மஞ்சளார் டேமும் போயிட்டு வரலாம். வாங்க போகலாம்.
ஹாய், வரட்டாறு இல்லாட்டி வழுக்கு பாறை, இந்த ரெண்டு பேருமே கூப்பிடுவாங்க. அந்த பாறைக்கு நம்ம வந்துட்டோம். இப்போ போய் நம்ம சறுக்கி விளாட்லாம், வாங்க போகலாம். அப்படியே அங்கேருந்து வந்தோம்னா அப்படியே வலிக்கிட்டு அப்படியே சூப்பராக அங்கே போய் விடலாம். இன்னும் நல்லா தான் இருக்கு.
இது
உன் மேல உன் மேல நீ.
இதுதான் நம்ம கைடு.
இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து ஒரு சின்ன ஹோட்டல். அந்த ஹோட்டலை வச்சிருக்கவர் ஐயா ராமு, அம்மா ரஞ்சிதம். இந்த கடையில் நமக்கு நான்வெஜ், முக்கியமாக மீன், ஃப்ரெஷ்ஷாக டேம் மீன் நல்லா கிடைக்குது. இன்றைக்கி நாங்கள் சாப்பிட்டது வஞ்சர மீன், கட்லா மீன் சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
கொரோனா டயத்தில் வந்து ஆளுங்க பூரா எல்லாமே மக்கள்களை வெளியில் போகாமல் இருக்கும், எல்லாம் வீட்டில் இருக்கவும்
ஆ
இங்கே வந்து வந்து பழகவும் நல்லா பழக்கமாக்கிட்டாங்க.
இங்கே வந்து ஒரு வாழ்க்கை பாருண்டு எல்லாம் சரி, எல்லாம் நெட்டில் போட்டு ஆட்டோமேட்டிக்கு டேம்பு மீன் கிடைக்கும்.
வந்து டீ.
அன்னாடு சாப்பாடு மீன் குழம்பு சாப்பாடு இருக்கும்.
Super super super.
கேட்குறவங்களுக்கு நாட்டுக்கோழி வேணுமா,
கேட்குறவங்களுக்கு நாட்டுக்கோழியா
ஆ
மீன் வேணுமா, சமைச்சு கொடுப்போம்.
மீனா சிக்கனா என்ன கிரேவி பண்ணி தர சொல்லி சிக்கன் எல்லாம் வந்து சாப்பிட எல்லாம் கேட்பாங்க.
ஆ சரி சரி சரி. சூப்பர் சூப்பர்.
எல்லாம் செஞ்சு கொடுப்போம்.
நல்லா இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
எல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ.